My precious Savior suffered pain and agony.
He bore it
Freely bore it all, I with him I lay.
that I might
He broke the bonds of sin and set the captive free. He bore it all that I might live.
In His presence live. He bore it all I might see His shining Freely bore it all, I with him might live.
Jesus bore it all, See his shining face. He bore it all that I might live.
I stood
Stood condemned to die, Freely took my place.
but Jesus took
He bore it all that I might live.
In His presence live.
They placed a crown of thorns upon my Savior's head.
He bore it that I might
Freely bore it all, I with him might live. By cruel man was pierced, his side was pierced and bled. He bore it all that I might live.
In His presence live. He bore it I might see His shining Freely bore it all, I with him might live.
Jesus bore it all, See his shining face. He bore it all that I might live.
I stood
Stood condemned to die, Freely took my place.
but Jesus
He bore it all that I might live.
In His presence live.
How Calvary's hill in shame the blessed Savior saw.
He bore it that I might live.
Freely bore it all, I with him might live. Between two thieves they crucify the Son of God. He bore it all that I might live.
In His presence live. He bore it I might see His shining Freely bore it all, I with him might live.
Jesus bore it all, See his shining face. He bore it all that I might live.
I stood
Stood condemned to die, Freely took my place.
but Jesus took
He bore it all that I might live.
In His presence live.
They placed a crown of thorns upon my Savior's head.
He bore it that I might live.
Freely bore it all, I with him might live. By cruel man was pierced, his side was pierced and bled.
Was
He bore it all that I might live.
In His presence live. He bore it I might see His shining Freely bore it all, I with him might live.
Jesus bore it all, See his shining face. He bore it all that I might live.
I stood
Stood condemned to die, Freely took my place.
but Jesus took my place.
He bore it all that I might live.
In His And live.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார். இயேசு தம்முடைய பாடுகளின் போது தமக்கு பலமாக இருக்கும்படி கெத்செமனே தோட்டத்திற்கு செல்லுகின்ற பொழுது பேதுருவையும் யோவானையும் யாக்கோபுவையும் அழைத்து செல்கின்றார். அவர்கள் தம்மோடு தங்கியிருந்து தம்முடைய பாடுகளில் துணையாக இருந்து தமக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. கெத்செமனே தோட்டத்திற்கு சென்று கடவுளோடு இயேசு ஜெபித்து கொண்டிருந்த பொழுது மாம்சம் அல்லது உடலின் ஆசை பேதுருவையும் யோவானையும் யாக்கோபுவையும் மேற்கொண்டது. இயேசுவுடைய பாடுகளில் பங்கேற்க வேண்டியவர்கள் உடலின் ஆசையினால் நன்கு தூங்கினர். இயேசுவுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக இயேசுவை ஏமாற்றினார். கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் மாறிய பின்பும் அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுதும் உடலின் ஆசை பல வேளைகளில் நம்மை பலவீனப்படுத்துகின்றது. உடலின் ஆசை ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்வதிலிருந்து நம்மை தடுக்கின்றது. உடலின் ஆசைகளை பல்வேறு நிலைகளில் வகைப்படுத்தலாம். நல்ல உணவு, பணம், இச்சை, பால் உணர்வு, பெருமை, கோபம், பழிவாங்குதல் போன்றவை உடலின் ஆசைகளுக்கு எடுத்துக்காட்டுகள். இவைகள் இயேசுவினுடைய எதிர்பார்ப்பை நம்முடைய வாழ்விலிருந்து விலக்கி கடவுளை அல்லது நம்முடைய ஆண்டவரை ஏமாற்றுகின்றன. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளை சிந்திக்கிறார்கள் என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது. இந்த ஆசை நம்மை மரணத்துக்கு வழி நடத்துகின்றது என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கின்றது.
இந்த உடலின் ஆசை கடவுளுக்கு விரோதமானது என்று அதே அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கின்றது. உடலின் ஆசை உடையோர் கடவுளை பிரியப்படுத்த இயலாது என்றும் ரோமர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது. உடலின் ஆசை ஆவியின்படி செய்ய வேண்டியவைகளை செய்ய விடாது நம்மை தடுக்கிறது என்று கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கின்றது. இப்படி உடலை தோல்வியுற செய்கின்ற அல்லது உடலுக்கு ஆசையை ஊட்டுகின்ற இந்த உடலின் ஆசையை மேற்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டியவைகளையும் திருமறை நமக்கு கற்றுத்தருகின்றது. முதலாவதாக யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடிப்போவான். உடலின் ஆசையை கொண்டு வருகிற சாத்தானை எதிர்க்க வேண்டும் என்கின்ற துணிவு நமக்கு இருக்கிற பொழுது, இந்த ஆசை வருகிற பொழுது நாம் எதிர்த்தால் அவன் ஓடிப்போவான் என்று திருமறை சொல்கிறது. இரண்டாவதாக நம்முடைய தியான வசனத்தில் நாம் வாசிக்க கேட்டபடி கடவுளுடைய சித்தத்தை நாம் செயல்படுத்துகிற பொழுது நம்முடைய உடலின் ஆசையை நம்மால் மேற்கொள்ள முடிகின்றது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில், என் சித்தமல்ல உம் சித்தத்தின்படி ஆகக் கடவது என்று உடலின் ஆசை வந்த பொழுது கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் ஜெபித்த ஜெபம் நமக்கு பாடமாக இருக்கிறது. கடவுளுடைய சித்தத்தை நாம் செயல்படுத்த வேண்டும் என்கின்ற அர்ப்பணம் நமக்கு இருக்குமானால் உடலின் ஆசை வருகிற பொழுது நாம் வெற்றி பெறுவோம். நம்முடைய பலம் இறைவனிடமிருந்து வருகிறது. நாம் தூய ஆவியின் பலத்தை நம்புகிற பொழுது விழித்திருந்து அவருடைய பலனுக்காக நாம் ஜெபிப்போம். அப்பொழுது உடலின் ஆசையை மேற்கொள்ளும் பலத்தை கடவுள் தருகின்றார் என்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் நாம் படிக்கிறோம். விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனால் மாம்சமோ பலவீனம் உள்ளது. இதனை மேற்கொள்ள பிசாசுக்கு எதிர்த்து நின்று இறைவனுடைய சித்தத்தை செயல்படுத்த ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. ஆமேன்.
என் சீரெல்லாமை பாருமே, என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே. உம் இரத்தமே என் கதியே, என் பாவம் நீக்குமே. என் பாவ ஸ்திதி அறிவீர், மாசற்ற இரத்தம் சிந்தினீர், சீர்கேட்டையெல்லாம் மாற்றுவீர், என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே. உம் இரத்தமே என் கதியே, என் பாவம் நீக்குமே. இதோ நற்பாதமண்டினேன், தள்ளாமல் சேர்த்துக் கொள்ளுமே, என்றென்றும் பாதுகாருமே, என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே. உம் இரத்தமே என் கதியே, என் பாவம் நீக்குமே. என் பாவம் நீக்குமே.
ஜெபிப்போம். உடலின் ஆசையை மேற்கொள்ளும்படி எங்களை அழைக்கின்ற அன்பின் ஆண்டவரே, அனுதின வாழ்வில் எங்களுடைய கடமைகளின் போது இந்த உலகில் நாங்கள் நடந்து செல்கிற பொழுது உடலின் ஆசைக்கு இணங்கி பல வேளைகளில் தோற்று போகிறோம். விழித்திருந்து ஜெபம் பண்ணி பிசாசை எதிர்த்து நின்று உம்முடைய சித்தத்திற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து இவைகளை மேற்கொள்ளும்படி எங்களை அழைக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய அர்ப்பணத்தை ஏற்று எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.